எனது கைத்தொழில் வந்து பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள். வருமானம் வந்து நாங்கள் வந்து செய்கிற பொருள் எவ்வ தரமாக இருந்தால் அதுக்கு ஏற்ற விலை வெளியேற்றுமதியும் உள்ளேற்றுமதியும் செய்து கொண்டிருக்கிறோம்.
உலக tamil சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக இணைந்திருக்கிறோம். வழமையாகவே வந்து எங்களுடைய நிகழ்ச்சிகள் வாயிலாக இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய பெண்கள் தங்களுடைய வாழ் வாழ்வாதாரத்துக்காக செய்யக்கூடிய இந்த சுய தொழில் பற்றி, அதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் பற்றி, இதால் என்னென்ன மாதிரி பயன்கள் எல்லாம் அவைக்கு கிடைக்குது என்று சொல்லியெல்லாம் நாங்கள் பல காணொளிகள் வந்து உருவாக்கி இருக்கிறோம். அதுபோல தான் இன்றைக்கும் வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்காக காண்பிக்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கு வந்து நாங்கள் மட்டுவிலுக்கு வந்திருக்கிறோம். மட்டுவில் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய இடமா இருக்குது. இந்த ஒரு பெரிய இடத்துல வந்து சந்திரபுரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குட்டி கிராமம் ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சன சமூக நிலையத்தில் அந்த பிரதேசத்து பெண்களுக்கு வந்து இந்த பண்ண வேலையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இந்த பண்ண வேலைகள் வந்து அவர்களுக்கு முறையாக பயிற்றுவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து இது சார்ந்த உற்பத்தி பொருட்களை எல்லாம் செய்து அதன் மூலமாக தங்களுக்கு தேவையான அந்த ஒரு வாழ்வாதாரத்தை, அதாவது தங்களுக்கு தேவையான அந்த வருமானத்தை வந்து உருவாக்கி கொண்டு இருக்கணும். மிகவும் சிறப்பான முறையில் இந்த ஒரு தொழிலை அவ செய்து கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பான காணொளி பதிவாகத்தான் இன்றைய நாள் பதிவு அமைய போகிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்க.
எனது பெயர் கிருபாகரன் சுனேகா. நான் மட்டில் சந்திரபுரம் என்னும் கிராமத்தில் வசி வா வசித்து வருகின்றேன். நான் வந்து எனது கைத்தொழில் வந்து பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள். நான் வந்து பதினஞ்சு ப பத்து வருடமாக நான் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போ வந்து பனை அபிவிருத்தி சபையில் பயிற்சியாளராக இணைந்து இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். முதல் ஆரம்பத்தில் வந்து நான் வெளியில தான் வந்து பயிற்சி எடுத்தேன் நாங்கள். பிறகு இந்த பனை அபிவிருத்தி சபையே போய் நாடி அவையிலிருந்து பயிற்சி அதிகாரியாக இருபத்தாறு பேரை அவையிலிருந்து கேட்டு அவைகள் மூலமாக பயிற்சி அவைய கொடுத்து கொண்டிருக்கிறோம். யூஎன்டிபி என்ற நிறுவனம் ஒன்று வந்தது. அப்போ வந்து ஆக்கள் எடுக்க நாங்கள் அஞ்சு நாட்களா அஞ்சு நாள் பயிற்சி தான் கொடுத்தது. அந்த யூஎன்டிபி நிறுவனத்தில் நான் முதல் முதல் அறிமுகமாயினான். அதிலேருந்து இப்போ இந்த நான் அப்படியே என் என் தொழிலை அப்படியே நான் மேம்படுத்தி கொண்டு வந்து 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 இப்போ பெரிய ஒரு இதில் கை செய்து வச்சு வருமானம் வந்து நாங்கள் வந்து செய்கிற பொருள் எவ்வ தரமாக இருந்தால் அதுக்கு ஏற்ற விலை வெளியேற்றுமதியும் உள்ளேற்றுமதியும் செய்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக இந்த காணொளியின் மூலமாக இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் கேட்கிற போது அவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னால் சாதாரணமாக வந்து பிரிதொரு வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வீட்டு வேலையை பார்த்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து கொண்டு அப்படியே வந்து அவர்களுடைய காலம் போயிடும் அப்படின்னு சொல்லித்தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் வரைக்கும் நிலைமை இருந்தது. அந்த ஒரு காலகட்டத்திலேயும் ஒரு சில பெண்கள் தங்களினுடைய முயற்சியின் பேரால வந்து சில சுய தொழில்களை எல்லாம் செய்து கொண்டு இருந்தவை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்கள் வந்து இது போன்ற பல சுய தொழில் முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது வெறுமனே ஒரு முயற்சியாக மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக பல்வேறுபட்ட திறன்களை வந்து விருத்தி செய்து கொண்டு பல அடுத்த அடுத்த கட்ட நிலைகளுக்கு எல்லாம் பயணித்து கொண்டிருக்கணும். அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கூட. அப்படியான ஒரு நிலைமையில வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கலாம். என்று சொன்னால் தற்போது வெறுமனே இந்த சனசமூக நிலையத்தினுடைய கட்டமைப்புக்குள்ள அவைண்ட அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ள இவர்கள் இவற்றை பழகி செய்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே தனித்தனியாக இந்த தொழில்க தொழிலை வந்து செய்ய தொடங்குகிற போது இன்னும் வந்து அதன் மூலமான வருமானமும் சரி, அதன் மூலம் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களும் சரி அதிகரிக்கும் என்பதை வந்து நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்துமே வந்து இங்கே நடக்கக்கூடிய இந்த உற்பத்தி பொருட்கள் பற்றிய விஷயங்களை இவர்களுடைய கருத்துக்களை வந்து கேட்கலாம்.
கஸ்டமருக்கு என்ன ஆர்டர் அனுப்புகிறாங்களோ அதை விரு அவை என்ன விரும்பினுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம். பேக், சந்தைக்கூடை, டஸ்ட்பின், தொப்பி, பனை ச பனை ஓலையில் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்கள் எல்லாம் நாங்களே தான் கலர் செய்கிறோம். சாயம் நாங்களே சாயம் வாங்கி நாங்களே அதுக்கு என்ன கலர் வேணுமோ அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி காய்ச்சி நாங்கள் செய்வோம். இப்போ வந்து இப்போ பெண்களாக இருக்கிறாங்க சுயதொழில்ன்ற ரீதி சுயதொழில் செய்தால் தான் அதிலிருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தால் தான் அது எங்களுக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் அதால் வருமானம் கொண்டு வருகுது. எங்களுக்கு அந்த பொழுதுபோகும் போக்குகளும் அதால் சம்மந்தப்பட்டிருக்கும். அதால் நாங்கள் நிறம் அந்த வேறு வேறு இதுகளை பற்றி யோசிக்காமல் நாங்கள் இதோடையே இருந்து எங்களோட பிள்ளைகள படிப்பு செலவுகள் அதுகளுக்கு சில தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்யலாம்.
ஓலை பொ பொருட்கள் மூலதாரமாக இருக்கும். நாங்கள் எடுக்கிற டை அது ஒரு மூல காரணமாக இருக்கும். எங்களுக்கு அந்த சில வேளையில் அதை எடுக்க இல்லாமல் சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். என்ன மழை இப்போ எங்களுக்கு வந்து ம மழை காலங்களில் ஓலை பாதுகாக்கிறன்றது கணக்க பிரச்சனை இருக்குது. அது வந்து சில நேரம் பங்கஸ் அந்த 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 அடிப்படையில் அந்த ஓலை வந்து வேறு கலர் மாறுற தன்மை அதுகள் எங்களுக்கு சரியான எதிர்நோக்கு அந்த அந்த டைமில் எங்களுக்கு அதால் இன்னும் எங்கண்ட வா எங்களுக்கு என்னை பொறுத்தவரை இந்த வாசாலையில் நாங்கள் எடுத்த நாங்கள் என்னென்னு சொன்னால் க சரியான கஷ்டப்பட்டு தான் எடுத்த நாங்கள். எங்கள்ட கிராமத்துக்கு இதை கொண்டு வர வேணும், மற்றாக்களும் இதால் பயன்பட வேணும், அந்த இதில் ஓ அதை செய்ய வேணும். பாசாலையிலே நாடி நாங்கள் ஜிஎஸ் மூலம் நாடி எங்கள் கிராம உத்தியோகத்தரை நாடினாங்கள். மற்ற அப்படி நாடித்தான் இந்த இந்த உற்பத்தியை கொண்டு வந்து நாங்கள் உருவாக்கினது. இப்போ என்ன மாதிரி மற்ற ஆக்களும் பயன்பெற வேணுமென்றதுக்காண்டித்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் எங்கள்ட உற்பத்தியை மேல்நோக்கி இன்னும் இன்னும் போகணும் என்று தான் நாங்கள் அதை எதிர்பார்க்கின்றோம்.
இங்கே இருக்கக்கூடிய இவர்களுடைய உற்பத்தி பொருட்களை பொறுத்த வரைக்கும் தாங்களா வந்து ஒரு சில அமைப்புகளை, அந்த வடிவங்களை, உதாரணமாக கூடையாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் தொப்பிகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் உற்பத்தி செய்கிற நேரத்தில் இன்னும் ஒரு புறமாக வாடிக்கையாளர்களுக்கு என்ன தேவைப்படுதோ அவையின் விருப்பத்திற்கு ஏற்றது போன்ற பொருட்களை எல்லாம் உற்பத்தி செய்கிறதையும் வந்து இவ வழக்கமாக வச்சிருக்கணும். ஆகவே உங்களுக்கு யார யாருக்காவது இவர்களுடைய இந்த உற்பத்தி பொருட்களை வாங்கணும் என்று சொன்னாலோ அல்லது இப்படியானவர்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலோ அவர்களுடைய பெயர், அந்த பெயர் பலகையெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலேயே வந்து காண்பிச்சிருப்போம். அதை பார்த்து நீங்களும் அவையிட்ட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். இப்படி நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து எங்களினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறதுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு சின்ன பங்களிப்பாக கூட இருக்கும் என்று சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்படி இன்றைக்கு இவர்களுடைய முயற்சியை பற்றி தெளிவாக இந்த காணொலி மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெற்றுக் கொள்ளும் நான் மித்து கிராஜா.